வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டன். என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே. எப்படி பேசினாலும் ஸ்டேட்மெண்ட் கரெக்டு, ஆனால் அந்த உணர்வோட வரல இல்லைங்க. அதனால தாங்க சொல்லுவாங்க, சொல்றவங்க சொன்னாதான் அந்த வார்த்தைக்கே உயிர் வரும்னு. இந்த உயிருள்ள வார்த்தையை யாரு வேணா சொல்லாங்க, ஆனா இந்த வார்த்தையை உயிரோட சொல்வதற்கு இவருக்கு மட்டும்தான் கைவந்த கலை. ஐயா, அந்த வார்த்தையை நீங்களே சொல்லுங்க.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே.
இது கரகரப்பான குரலா இல்ல காரமான குரலான்னு தெரியல, ஆனா இந்த வார்த்தைகளை கேட்கும்போது ஒவ்வொரு தடவையும் நம்ம உயிர் பெற்று எழுந்துக்கிட்டே தான் இருக்கோம். இந்த வார்த்தையை நான் ஒரு முறை கூட நேரடியாக கேட்டதில்லை, ஆனால் கேட்ட ஒருத்தர்கிட்ட கேட்டேன். அவர் சொன்னார், கோயம்புத்தூர் வஉசி கிரவுண்டில் கலைஞர் பேசுகிறாருங்க. அந்த கிரவுண்டை முழுக்க ஆட்கள் உட்கார்ந்துருக்காங்க. கலைஞர் தன் பேச்சை துவங்குகிறார், மாநாட்டுக்கு தலைமையேற்ற அப்படின்னு. கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷத்துக்குங்க இந்த மாநாட்டுக்காக உழைத்த அப்படின்னு ஒவ்வொரு பேரையும் அவர்களே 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 அவர்களேன்னு சொல்லிக்கிட்டே இருந்திருக்காரு. ஒரு 7 நிமிஷத்துக்கு அப்புறம் கூட்டம் அப்படியே வைபாக ஆரம்பிக்குது. அடுத்தது நாம தான். அப்படியே 8 நிமிஷம் 9 நிமிஷம் அப்படியே கூட்டமே வைப் மோட்ல வந்து நிக்குதுங்க. கடைசியில அந்த உயிர்ப்பான வார்த்தை வந்து விழுந்துச்சுங்க, என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே.
அவ்வளவுதாங்க. அப்புறம் 3 நிமிஷத்துக்கு அப்புறம்தான் கலைஞரோட அடுத்த வார்த்தையே வருது. ஒவ்வொரு தொண்டர்களும் என்னத்தான் கலைஞர் சொல்றாரு, என் தலைவர் என்னத்தான் சொல்றாரு, உடன்பிறப்பு நான் தான், ஒவ்வொருத்தவங்களும் நான் தான் நான் தான் நான் தான் ஃபீல் பண்றாங்க. ஒரு வெறும் வார்த்தை இவ்வளவு உயிரோட்டத்தை கொடுக்குமா அப்படின்னு அவர் உணர்ந்ததே கிடையாதாமா. எந்த கலைஞரின் வாயிலிருந்து அந்த வார்த்தை வரும்னு வெயிட் பண்ணாங்க தெரியுமா? அமெரிக்கால இருக்கிறவன் கூட கலைஞர் யாருன்னு கேட்டா அவன் சொல்லுவான், ஹலோ அமெரிக்கால இருக்கிற எல்லாரையும் இல்லை, குறிப்பிட்ட வாழ சொல்றேன், திருட்டு ரயில் ஏறி வந்த கலைஞர், ஊழலின் மொத்த உருவம் கருணாநிதி. அப்புறம் அவதூறு பட்டங்கிற லிஸ்ட் கொஞ்ச நஞ்சமாவா அவர் வச்சிருக்காரு. அவர் வாங்கின பட்டங்களை விடவும் பதக்கங்களை விடவும் அவதூறு பட்டங்கள் தான் நிறைய வச்சிருக்காரு. அவ்வளவு அவதூறு பட்டங்களையும் தாங்கி கொண்டிருந்த அந்த கலைஞருடைய வாயிலிருந்து வந்த ஒரே வார்த்தைக்காக தான் அத்தனை கூட்டமும் வைப்லயே உட்கார்ந்துட்டு இருந்தாங்களாமா. என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே. ஐயா நீங்களே சொல்லுங்க ஐயா, நான் சொல்ல வர இடத்துல எல்லாம் நீங்க சொல்றதாவே வரட்டும்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே.
நம்ம இப்படி யோசிச்சு பார்க்கலாங்க. சரி, ஏன் கலைஞர் மேலே மட்டும் இந்தியாவிலேயே வச்சு இவ்வளவு குற்றச்சாட்டுகள்? வெளியிருந்து வந்து ஆங்கிலேயன் அடிமைப்படுத்தினான் அடிமைப்படுத்தினான் தான் நம்ம படிச்சுட்டு இருக்கோம். ஒரு 190 வருஷமாக தான் அவன் இங்கே இருந்திருக்கான். அதிகபட்சமாக 300-350 வருஷத்துக்கு மேலே முகலாயர்கள் தான் இங்கே ஆட்சி பண்ணியிருக்காங்க. அவங்களும் வெளியிருந்து வந்தவங்க தான். அவங்களுக்கு அடிமையாக இருந்தோன்னு எந்த வரலாற்று குறிப்பும் நம்ம கிட்ட இல்லை. அப்புறம் எப்படி ஆங்கிலேயன் கிட்ட மட்டும் நம்ம அடிமையானோம்? ஏன் நம்ம அவங்களுக்கு அடிமையாக இருந்தோன்னு வரலாற்றை படிக்கிறோம்னா, ஆங்கிலேயன் தான் நமக்கு கல்வியை கொடுத்தான், முகலாயர்கள் கல்வியை கொடுக்கல. நமக்கு கல்வியே கொடுக்காம வச்சிருந்தா அந்த முகலாய அரசுகளுக்கு அடிமையே இல்லாம இருந்திருக்கோம். ஆனா கல்வி கொடுத்த ஆங்கிலேயனுக்கு மட்டும் நம்ம அடிமையா இருந்திருக்கோம். ஏன்னா இங்க ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக யாராவது ஏதாவது பண்ணுனாங்கன்னா அந்த ஆட்சியே கெட்ட ஆட்சி தான். வெறும் கல்வியை மட்டும் கொடுத்த ஆங்கிலேயனுடைய ஆட்சியே கெட்ட ஆட்சினா, தமிழ்நாட்டுல கலைஞர் நம்மளை எல்லாம் மீண்டும் மனிதனாவே மாற்றி இருக்காரு. பெரியாரை ஏன் இவங்க இவ்வளவு திட்டுறாங்கன்னா, நமக்கு சுயமரியாதையும் அறிவும் அறிவியலையும் புகுத்திக்கிட்டே இருந்தாரு. அதை எல்லாத்தையும் சட்டமாக்கி நிறுத்தின நம்ம கலைஞரை இவங்க எப்படியெல்லாம் திட்டுவாங்கன்னு யோசிச்சு பாருங்களேன். உண்மையாலுமே தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு குடும்பமும் கலைஞருக்கு நன்றி கடன் பட்ட குடும்பம் தான். ஒருவேளை கலைஞர் ஆட்சியில தமிழ்நாடும் ஊபி மாதிரியே நடந்திருந்துன்னு வச்சுக்கோங்களேன், இந்நேரம் இந்தியாவில் கலைஞர் போற்றுதலுக்குரிய மகானாவே மாறி இருப்பாரு. எனக்கு நீ என்ன பட்ட பேரை வேணாலும் கொடுத்துக்க, என் தமிழக மாணவர்கள் ஒவ்வொருத்தன் பின்னாடியும் பட்டம் இருக்கணும்னு சொன்னவர் தான் நம்ம டாக்டர் கலைஞர். இந்தியாவிலேயே தன் பெயருக்கு பின்னால் சாதி பேரை போட வெக்கப்பட வச்சவர் தான் தந்தை பெரியார். சரி, இந்தியா முழுக்க சாதி பேரை போட்டுட்டு இருக்கானே, நம்ம என்ன பண்றதுன்னு ஒரு கேள்வி வந்துச்சா? உனக்கு சம்பந்தம் இல்லாத வெறும் பிறப்பினால் வர அந்த சாதி பேரை போடாதடா, நீ படிச்சு பட்டத்தை வாங்கி அந்த பெருமைய உன் பேருக்கு பின்னாடி போடுன்னு சொன்னவர் தான் நம்ம டாக்டர் கலைஞர். சும்மா போட்டுற முடியுமா? கல்லூரிகள் வேண்டுமே. சரி, ஒருவேளை தமிழ்நாட்டில் இவ்வளவு கல்லூரிகள் இல்லாம இருந்திருந்தா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கலைஞர் நல்ல தலைவரா இருந்திருப்பாரு. எனக்கு நீ என்ன கெட்ட பேர் வேணாலும் போட்டுக்க, என் பசங்க பேருக்கு முன்னாடி பட்டத்தை போடுறதுக்கு இங்க நான் கல்லூரி கட்டியே தீருவேன் நின்னவர் தான் நம்ம டாக்டர் கலைஞர். நம்ம தான் பெருமையா பேசிக்கிறோமே, தமிழ்நாட்டில் 1000 பேத்துக்கு கிட்டத்தட்ட 6-7 மருத்துவர்கள் இருக்காங்கன்னு இந்தியா சொல்லியிருக்குதுங்க. தமிழ்நாட்டுக்கிட்ட நீங்க சராசரிக்கும் அதிகமான மருத்துவ கல்லூரிகளை வச்சிருக்கீங்க, இவ்வளவு ஸ்பீடா போகாதீங்கன்னு சொன்னது தமிழ்நாட்டை பார்த்தல்ல, டாக்டர் கலைஞரை பார்த்து. இந்தியாவினுடைய இந்த கட்டமைப்பை பத்தி மலையாள நடிகர் ஸ்ரீனிவாசன் ரொம்ப அழகா தெளிவா சொல்லியிருப்பாரு. அதை கேட்டுட்டு வாங்க.
മറ്റൊന്നുമല്ല, ബ്രാഹ്മണന്റെ 32 അടി ദൂരത്ത് മാത്രമേ നായർക്ക് നിൽക്കാൻ പാടുള്ളൂ, അയിത്തം. നായരുടെ 32 അടി ദൂരത്ത് മാത്രമേ ഈഴവന് നിൽക്കാൻ പാടുള്ളൂ. ഈഴവന്റെ 32 അടി ദൂരത്ത് മാത്രമേ പൊലയന് നിൽക്കാൻ പാടുള്ളൂ, അയിത്തം.
ഈ നായർക്ക് ബ്രാഹ്മണന്റെ 32 അടി ദൂരത്ത് നിൽക്കേണ്ടി വരുന്നതിൽ വളരെയധികം അമർഷമുണ്ട്. എങ്കിലും ഈഴവനെ കൃത്യമായി അവർ 32 അടി ദൂരത്ത് നിർത്തിയിരുന്നു. ഇത് തന്നെയാണ് ഈഴവൻ്റെയും അവസ്ഥ. നായരോടും ബ്രാഹ്മണനോടും അമർഷമുണ്ട്, പക്ഷെ പുലയനെ 32 അടി ദൂരത്ത് തന്നെ നിർത്തിയിരുന്നു. അങ്ങനെ ഒരു വൃത്തികെട്ട സംസ്കാരത്തിൽ നിന്ന് വൃത്തികെട്ട അവസ്ഥയിൽ നിൽക്കുന്ന കേരളത്തെ നോക്കി വിവേകാനന്ദൻ ഭ്രാന്താലയം എന്ന് വിളിച്ചതിൽ യാതൊരു തെറ്റുമില്ല.
இவ்வளவடி இவ்வளவடி தள்ளி தள்ளி தான் ஒவ்வொருத்தனும் நிற்கணும். இந்த கட்டமைப்பை இதே மாதிரி வச்சிருக்கிற ஒவ்வொரு மாநில முதல்வர்களும் நல்ல முதல்வர்களே. இந்த அடி வித்தியாசத்துல நில்லுங்கிறத உடைச்சு நீ படின்னு பெருமையான ஒரு வித்தியாசத்தை கொடுத்தார்ல, அதுதான் நம்ம டாக்டர் கலைஞர். 1 கிலோமீட்டருக்குள்ள ஆரம்ப பள்ளி, 2 கிலோமீட்டருக்குள்ள நடுநிலை பள்ளி, 3 கிலோமீட்டருக்குள்ள உயர்நிலை பள்ளி, 5 கிலோமீட்டருக்குள்ள மேல்நிலை பள்ளி. இது எங்கேயும் அடி வித்தியாசத்துல நில்லுன்னு சொல்லல, வித்தியாசமே இல்லாம படி. நான் ஒரு பெண்ணா இருந்து கலைஞரை ரொம்ப பெரிய இடத்துல வச்சு பார்க்கறதுக்கான காரணம் ஒன்று இருக்குங்க. ஒன்றும் இல்லைங்க, எனக்கு 15 வயசுல வீட்டில் மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் சார்ந்த சமூகம் அப்படி. அப்போ எங்கள் அம்மா காலத்துல எல்லாம் யோசிச்சுக்கோங்க, பொட்டை கோழி கூவி பொழுது விடியத்தான் போகுதா, பொட்டை புள்ள படிச்சு நாடு விளங்கத்தான் போகுதா? சும்மா இந்த 3 ஆப்பு மீறி போனால் 5 ஆப்பு வரையும் படி போகுது. அதுக்கப்புறம் வீட்டில் உட்காந்து வீட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்ல. இதெல்லாம் யாரு சொல்றது? அடுத்த வேளை சோத்துக்கே வழி இல்லாதவங்க கூட இந்த சிஸ்டத்துக்குள்ளதான் சிக்கியிருந்தாங்க. படிப்பை நிறுத்தி கல்யாணம் பண்ணி வச்சுக்கிட்டு இருந்த இதே ஊர்ல தான் ஏன் 8வது வரைக்கும் பிள்ளைய படிக்க வச்சா கல்யாணத்துக்கு காசு தராராமா கலைஞர், 8வது வரையும் பிள்ளைய படிக்க வச்சிடலாமா? எந்த கல்யாணத்தை காமிச்சு படிப்பை நிறுத்தினாங்களோ அதே கல்யாணத்தை காமிச்சு எங்களை ஸ்கூலுக்கு அனுப்புனாங்க. வச்சாரு வர கலைஞர் ஆப்பு, அதுதான் ஏன் தலைவன். ஏ 10வது படிச்சா 20,000 ரூபா தராங்களாமா, 10வது படிக்க வச்சிடலாமா? கல்யாணத்துக்கு என்ன பெரிய அவசரம், புள்ள 12வது படிச்சா 50,000 ரூபா தராங்களாமா, புள்ளை 12வது அனுப்பு அப்படின்னு அப்பனையே சொல்ல வச்சவர் தான் நம்ம டாக்டர் கலைஞர். இல்லை, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். இப்போ நான் பெருமையோட சொல்லுவேன், நான் சொன்னா நல்லா இருக்காதுங்க தலைவா, நீங்க சொல்லுங்க.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே.
என்னால் இவ்வளோதாங்க சொல்ல முடியுது அவரை பற்றி. ஏன்னா நான் படிக்கிறப்ப கலைஞர் தமிழின விரோதி ஆயிட்டாரு. ஆங்கிலேயன் நம்மளை அடிமைப்படுத்தினான்னு சொல்கிற மாதிரி தான் கலைஞரும் நமக்கு விரோதி ஆயிட்டாரு. பொட்டை கோழி கூவி பொழுது விடியத்தான் போகுதா? எங்க முத்தமிழறிஞர் கலைஞருடைய வெற்றி என்ன தெரியுமா? நான் கூவிட்டு இருக்கேன், கமெண்ட்ல வந்து பாருங்க கலைஞரை திட்டுறவன்லாம் எப்படி கமெண்ட் பண்ணிட்டு இருக்கான்னு. இதுதாங்க முத்தமிழறிஞர் கலைஞர். எனக்கு நீ என்ன பட்ட பேரு, என் மேல என்ன குற்றச்சாட்டு வேணாலும் நீ சுமத்திக்கோ, ஆனா என் மாணவர்கள் எந்த குற்றமும் மற்றவர்கள், அவர்களுக்கு பட்டம் பெற்று கொடுத்தே தீருவேன் அப்படின்னு உறுதியா நின்னார்ல. அறம் அற்றம் காக்கும் கருவின்னு சொல்லுவாங்க. அந்த அறத்தை கொடுக்கறதே கல்விதான். அந்த கல்வியை கொடுத்த கலைஞரை எவ்வளவு வேணாலும் போற்றலாம். எங்கள் முத்தமிழறிஞர் கலைஞருக்கு இன்று பிறந்த நாள். ஒருவேளை தமிழ்நாடு உத்தரப்பிரதேசம் மாதிரியே இருந்திருந்தா எங்க கலைஞருடைய பிறந்த நாளை இந்தியாவே கொண்டாடி இருக்கும்ல. ஏன்னா ஒடுக்கப்பட்ட மக்கள் ஒடுக்கப்பட்ட மக்களாவே இருக்கிறதுல தான் இந்தியாவுக்கு மகிழ்ச்சி. அந்த ஒடுக்கப்பட்ட மக்களின் வாழ்வை முன்னேற்றிய கலைஞரை இந்தியா கொண்டாடவா போகுது? என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே அப்படின்னு சொல்ற வார்த்தையில மட்டும் உயிர் இல்லைங்க. கலைஞர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தைக்கும் உயிர் இருக்கு. பின்தங்கியவன் பேக்வர்ட் கிளாஸ், தாழ்ந்தவன் ஷெட்யூல்டு கேஸ்ட். ஆனா நம்ம கலைஞர் என்ன சொன்னாரு? பின்தங்கியவன் அல்ல, பிற்படுத்தப்பட்டவர், தாழ்ந்தவன் அல்ல, தாழ்த்தப்பட்டவர். இது ஜாதியிலையும் இன்னும் எடுத்து இர்ற சேர்த்தனது நம்ம கலைஞர் தான். எத்தனையோ வார்த்தைகளை இப்படி அவர் மாத்திருக்காரு. அவரோட ஒவ்வொரு சொல்லும் இன்னைக்குமே உயிரோட இருக்கத்தான் செய்யுது. உயிரோட இருக்கும்போது புரிந்து கொள்ளாத கலைஞரை இன்னைக்காவது புரிஞ்சுக்குவோம். கலைஞரால் பயன் பெற்றோர் 1000 உண்டு. அந்த 1000 பேரும் இனிமே பேசுவாங்க. இதோ நான் பேசிட்டு இருக்கேன்ல, பேசுவோம். எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.